ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் வந்துட்டு நம்ம Christmas Kolam எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். அதுவும் ஈஸியாக நம்ம வந்துட்டு ஒரே பெரிய அளவில் புள்ளி வச்சு அது வந்துட்டு பெருசாக ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு கூட கிடையாது. நம்ம சின்ன அளவில் புள்ளி வச்சு நம்ம அங்கங்கே வச்சு கூட நம்ம அழகாக Christmas கோலத்தை ரொம்ப அழகாக போட முடியும். இப்போது இது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்று வந்துட்டு Christmas தாத்தாவோட ஃபேஸ் வரைவோம், இன்னொன்று வந்துட்டு ட்ரீ வரைவோம், இன்னொன்று வந்துட்டு ஸ்டார் வரைவோம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா டிசைனும் நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். போட தெரியாதவங்களும் போடுற மாதிரி தான் நான் kolam போட்டுட்ருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரீயை வரைஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், இப்படி இந்த வளைவுகள்லாம் அழகாக கொண்டு வந்தீங்கன்னா அந்த மரம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 புள்ளி வச்சுருக்கேன். சந்து புள்ளி வைக்கணும். இதுக்கு ஆப்போசிட், இதுக்கு ஆப்போசிட், இதுக்கு ஆப்போசிட் இப்படி வச்சுட்டே வரணும். லாஸ்ட்டு 1 வரைக்கும் நீங்கள் வைக்கணும். ஓகேங்களா? இதுதான் புள்ளி எப்படி வைக்கணுங்கிறது, இப்படி தான் வைக்கணும். சரிங்களா? இப்போ வந்துட்டு இப்படி உள்ளக்க வளைச்சு விடுங்க, உள்ளே வளையிற மாதிரி இப்படி. சரிங்களா? வரைஞ்சிட்டு இப்போ மேலே வந்துட்டு நீங்கள் ஓகேவா, இங்கெல்லாம் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த ரெண்டு புள்ளி இருக்கு இல்லையா சென்டரில், இந்த இடத்துல இப்படி வரைஞ்சிக்கோங்க. தண்டு வரைஞ்சிட்டு இப்படி போட்டு விட்ருங்க. சரிங்களா? இது இன்னும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். ஓகேவா? ட்ரீ வரைஞ்சாச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகே, இங்கே வந்துட்டு ஸ்டார் வரைஞ்சிக்கலாம். ஓகே, ஸ்டார் வரைஞ்சிருக்கோம். இதே மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்டாராக வரைய போகிறோம். இப்போ பாருங்கள், இப்படி இந்த ரெண்டு புள்ளிக்கு ஆப்போசிட்டில், இந்த ரெண்டு புள்ளிக்கு ஆப்போசிட்டில், இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் புள்ளி வச்சுக்கணும். ஓகேங்களா? சென்டரில் வைக்கணும். ஓகேங்களா? ஓகே ஓகே, ஸ்டார் வரைஞ்சாச்சு. நீங்கள் வந்துட்டு என்ன ஐப்ரோலாம் வச்சுட்டு இப்படி அழகாக ஸ்மைல் பண்ணுற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்துட்டு இங்கே வந்துடலாம். இங்கே எத்தனை புள்ளி வச்சுருக்குன்னா 1 2. இப்போ பாருங்கள், 1 2 3 4 5. ஓகேங்களா? ஓகே, இங்கே ஃபேஸ் போட்டுடலாம். இப்போ இங்கே வந்துட்டு சென்டர் புள்ளி இதுதான். இந்த சென்டர் புள்ளிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கல் மாதிரி இருக்கும் புள்ளி. அங்கே இப்படி வளைவாக வளைச்சி விடுங்க, லைட்டாக இப்படி வளைச்சி வரணும். வாசலை போடுறதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு போடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த ஷேப்லாம் அழகாக வரும். அதனால தான். ஓகே, இந்த இடத்துல வந்துட்டு மீசை வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஓகே ஓகே, இப்போ இங்கே வந்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்படி வளைச்சி விட்டுக்கோங்க, இப்படி அழகாக. ஓகேங்களா? இப்படி வளைச்சிக்கோங்க. அடுத்தது இப்படி இந்த புள்ளியை நீங்கள் வந்துட்டு பார்க்க வேணாம், அது வரலைனாலும் பரவாயில்ல. அதை லாஸ்ட்டாக வரைஞ்சிட்டு இதெல்லாம் வரைஞ்சிட்டு அதை வந்துட்டு நம்ம அழிச்சு இப்படி இழுத்து விட்டே வாங்க. இப்படி வரைஞ்சிட்டு இந்த இடத்துல ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கா? ஓகே, இப்போ இங்கே வந்துட்டு ஓகே, இப்போ இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே கொஞ்சம் தூரம் தள்ளி இப்படி வளைச்சி விடுங்க. கூட அழகாக வளைச்சி விடுங்க இப்படி. அதே மாதிரி இங்கே, அதுக்கப்புறம் இங்கே இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் வரைஞ்சிட்டோம். இங்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் குட்டி குட்டி ஸ்டார் மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? இங்கே நான் 3 போட்டிருக்கனால இங்கே ஒன்று போட்டோன்னா இங்கே கொஞ்சம் கம்ப்ளீட் ஆயிரும் அப்படிங்கிறனால தான் இந்த புள்ளியை வந்துட்டு நீங்கள் அழிச்சு விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போது ஃபேஸ் அழகாக போட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கே வேணாலுமே எழுதிக்கோங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நான் பலூன் மாதிரி வரைஞ்சிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி வரைஞ்சிட்டு இங்கே வந்துட்டு ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, எழுதிக்கோங்க. சரிங்களா? வரைஞ்சிட்டு நீங்கள் கலர் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கலர் கொடுத்துட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கலர் கொடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே போடலாம் ஈஸியாக, அந்த அளவுக்கு தான். அதனால தான் நான் வந்துட்டு புள்ளி வச்சு நான் உங்களுக்கு வந்துட்டு அழகாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ரொம்ப அழகான கோலத்தோட, ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய அளவுக்கு ஒரு கோலத்தோடு நான் உங்களையும் மீட் பண்ணுறேன். Thank you friends, thank you so much. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, thank you so much.